சனி திசை நடக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் படிச்சுட்டு வேலை கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. அவர்கள் என்ன செய்யலாம்? இவர்கள் நன்றாக படிக்கிறதுக்கு ஊக்கமளிப்பதும் சனி பகவான் தான். இப்போது சுணக்கத்தை கொடுப்பதும் அவர்தான். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டகத்து சனி என்று சனி திசை நடப்பவர்களை பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு படி படி அப்படின்னு சொன்னால் கூட அவங்க வந்து ஒரு பெரிய தண்டனையாக தான் பார்ப்பாங்க. படித்து முடித்தவங்க இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து சீக்கிரம் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம். இவர்கள் ஏதாவது சிபாரிசு கிடைக்காதா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வாய்ப்பு கிடைக்காதா, இல்லை நெட்டில் தேடலாமா என்றெல்லாம் முயற்சிக்கிட்டே இருப்பாங்க. பொதுவாக படித்து முடித்த நிலையில் சனி திசை நடக்கும் பிள்ளைகள் அவங்க பெற்றோர்கள் இல்லாமல் வேறு உறவினர்களோடு இருந்தால் நல்லது, அல்லது வேறு மாவட்டத்திலோ வேறு மாநிலத்திலோ இருக்கணும். சனி என்பது தியாகத்திற்குரிய கிரகம். வீட்டு சாப்பாடு, அம்மாவின் அன்பு, பிணைப்பு இவெல்லாம் தியாகம் செஞ்சாதான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். எனவே தான் பிரிந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட்டுட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு நன்றாக சாப்பிட்டுட்டு வேலை தேடிட்டு பேப்பரை புரட்டிட்டு இருந்தால் சனி பகவான் வந்து வேலை கொடுக்க மாட்டார். எதையாவது தூக்கி எறிஞ்சிட்டு வரையா, வா உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன் பாரு சனி. எனவே தியாகம் செய்தால் அவருடைய தேவையை நிறைவு செய்வார் சனி. சனி பகவானை பற்றி எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? அதை இழந்தேன், இதை இழந்தேன், அப்புறம் எல்லாம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்கல்ல. எனவே படித்தேன், முடித்தேன், வேலை கிடைச்சிது என்பதெல்லாம் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டகத்து சனி நடந்து கொண்டு இருப்பவர்களுக்கு நடக்காது. அதே நேரத்தில் வெளியில் சென்று தங்குங்கள், கொஞ்ச நாள் புரட்டி எடுக்கும், அதன் பிறகு நல்ல வேலை கிடைக்கும்.